அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சிக்கன் ரெசிபி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி 1 கிலோ சிக்கன் வாங்கி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். 1 kg chicken. கொத்தமல்லி நமக்கு தேவையான அளவு எடுத்திருக்கோம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை சேம் அதே ஒரு கைப்பிடி அளவு, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 பச்சை மிளகாய், புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கோம், 2 தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் முந்திரி, அதுக்கப்புறம் துருவிய தேங்காய். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் துருவிய தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஆப்ஷன் தான், தேங்காய் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகாய், புதினா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் நல்லா காயட்டும். ஸோ குக்கர் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 2-3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க எண்ணெய். எண்ணெய் நல்லா காயட்டும். பட்டை நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய ஆனியன் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கலரி கொடுத்துருங்க. ஸோ இஞ்சும் பூண்டும் சமமாக எடுத்து அரைச்சிருக்கோம். ஃப்ளேவருக்காக வேண்டி முழுமையாக ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாதி தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஸோ எதையும் வேஸ்ட்டுன்னு எடுத்து போட மாட்டாங்க குழந்தைங்க, அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கனை நல்லா வதக்கிடுங்க. ஸோ நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அகெயின் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். க்ரீன் மசாலாவை எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 1 மினிட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க அதை. ஸோ எந்த ஒரு கலருமே சேர்க்காம நேச்சுரலாக தான் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட. தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. கிரேவினாலும் மீடியமாக வச்சுக்கோங்க தண்ணி. ஸோ இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிளகு ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம் சைடிஷாக. ஸோ ரைஸோடும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் குக்கரை மூடிடலாம். ஒரு 2 விசில் விட்டு ஓப்பன். 2 விசில் வந்துடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் குக்கரை பாருங்கள். வாவ், சூப்பராக குக் ஆகிடுச்சு நம்மளுடைய க்ரீன் சிக்கன். அப்படியே அனல் கம்மியாக வச்சு சுருள விடுங்க. நல்லா சுருண்டு வரட்டும் சிக்கனு கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணலாம், பரிமாறலாம். ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டான எம்மியான நம்மளுடைய ஹரியாலி சிக்கன் கிரேவி தான் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஹெல்த்தியான சிக்கன் கிரேவி தான். ரைஸோடு வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் அசத்துங்க. நான் வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சிக்கனை நல்லா குக் ஆகிருக்கு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டேன். நல்ல ஒரு க்ரீன் சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அட்டகாசமான சுவையில் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.